எல்லா புகழும் இறைவனுக்கே. சுவாமி சுப்பிரமணியர் பாடல். சுப்பிரமணி சுவாமியே உன் திருவடி சரணம், உன்னை மனதார வேண்டுகிறோம் இறையருள் தரணும். சுப்பிரமணி சுவாமியே உன் திருவடி சரணம், உன்னை மனதார வேண்டுகிறோம் இறையருள் தரணும். வேலுண்டு மயில் உண்டு விராலிமலையிலே, வினைகள் தீர்க்கும் வேல்முருகனும் விராலிமலையிலே. வேலுண்டு மயில்கள் உண்டு விராலிமலையிலே, வினைகள் தீர்க்கும் வேல்முருகனும் விராலிமலையிலே. அருணகிரிநாதர் காட்சி தந்ததும் விராலிமலையிலே, அருணகிரிநாதர் காட்சி தந்ததும் விராலிமலையிலே. ஆண்டவனை அடிபணுவோம் விராலிமலையிலே, ஆண்டவனை அடிபணிவோம் விராலிமலையிலே. சுப்பிரமணி சுவாமியே உன் திருவடி சரணம், உன்னை மனதார வேண்டுகிறோம் இறையருள் தரணும். உன் அழகுக்கு ஈடு இணை இல்லையப்பா, ஆறுமுக கடவுளாக வந்தாயப்பா. உன் அழகுக்கு ஈடு இணை இல்லையப்பா, ஆறுமுக கடவுளாக வந்தாயப்பா. உன் திருவடியில் நடக்கின்ற திருமணத்தை இமல்கள் போல காத்திட வேணுமப்பா. உன் திருவடியில் நடக்கின்ற திருமணத்தை இமைகள் போல காத்திட வேணுமப்பா. சுப்பிரமணிய சுவாமியே உன் திருவடி சரணம், உன்னை மனதார வேண்டுகிறோம் இறையருள் தரணும். மலையை சுற்றி வரும்போது மக்கள் குறை தீருது, மலையை சுற்றி வரும்போது மக்கள் குறை தீருது. மங்களமாய் வாழ்வைப்பா இறையருள் கூடுது, மங்களமாய் வாழ வைப்பா இறை அருள் கூடுது. ஏழேழு பிறவியிலும் நீயே எனக்கு குலமகன், ஏழேழு பிறவியிலும் நீயே எனக்கு குலமகன். என்னாலும் உன்னை உன் திருமுகத்தை காண்போமே அழகு முகம், என்னாலும் உன் திருமுகத்தை காண்போமே அழகு முகம். சுப்பிரமணி சுவாமியே உன் திருவடி சரணம், உன்னை மனதார வேண்டுகிறோம் இறையருள் தரணும். பக்தியுடன் நாங்கள் வந்தோம் உன்னை வணங்கவே, பக்தியுடன் நாங்கள் வந்தோம் உன்னை வணங்கவே. சிவசக்தி மகனை நீ வருவாய் எங்களை காக்கவே. பக்தியுடன் நாங்கள் வந்தோம் உன்னை வணங்கவே, சிவசக்தி மகனை நீ வருவாய் எங்களை காக்கவே. சுப்பிரமணி சுவாமியே உன் திருவடி சரணம், உன்னை மனதார வேண்டுகின்றோம் இறையருள் தரணும். பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.